கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 13-14. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் வரும்போது ஃப்ரண்டில் செங்கடல் இருக்குது, பேக்கில் எகிப்து பார்வோன் சேனை விரட்டி வருது. ஜனங்கள் எல்லாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க. எல்லா பக்கம் நெருக்கம், இந்த சைடு போக முடியாது, செங்கடலை தாண்ட முடியாது, பேக்கில் பார்வோன் சேனை வருது. அப்போ கர்த்தர் கொடுத்த வசனம் தான் இது. ஆக்சுவலாக கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். அந்த சுச்சுவேஷனில் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. செங்கடல் அவங்களால எதுவும் செய்ய முடியுமா? அந்த மாதிரி மனுஷர் லிமிட் இருக்குல்ல, மனுஷனால் எவ்வளோ முடியுங்கிற லிமிட்டில் வரும்போது கர்த்தர் கிரியை செய்கிறார். ஆக்சுவலாக அவங்க அது ஒரு நடந்து வந்தாங்க, அவங்க தான் நடந்து வந்தாங்க, அவங்க காலில் நடந்து வந்தாங்க. ஆனால் செங்கடலை தாண்ட முடியாது. இதுக்கு தேவனுடைய உதவி தேவை. அப்போ கர்த்தர் கிரியை செய்கிறார். நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளால் செய்ய முடிஞ்ச காரியங்கள் நம்ம செய்யணும். ஆனால் நமக்கு முடியாத காரியம் ஒரு லிமிட் உண்டு ஆக்சுவலாக. அந்த லிமிட் வரும்போது கர்த்தர் அப்படி கிரியை செய்வார். அதனால் நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் செய்ய வேண்டிய, அதாவது ஒரு காரியம் செய்யணும்னா நமக்குன்னு ஒரு நம்ம சும்மா இருப்பீர்கள், நம்ம பண்ணும்போது ஒரு கார் படுத்தே இருக்கோம், வீட்டில் எதுவுமே செய்ய மாட்டோம், எனக்கு இது செய்யுங்க அது செய்யுங்கன்னா அது சில கர்த்தர் வந்து என்ன சொல்லுவார், நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் செய்யணும். ஒரு எக்ஸாம் இருக்குன்னா நம்ம படிக்கணும், படித்து எக்ஸாம் எழுதணும். குதிரை எத்தனை நாளுக்கு ஆயத்தமாக ஜெயமோ கர்த்தரால் வரும். நம்ம ஒரு எக்ஸாம் இருக்குது, நம்ம எக்ஸாம் எழுதணும், படிக்கணும், எக்ஸாம் எழுதணும். ஆனால் அங்கே ஜெயம் தர்றது கர்த்தர் தரார். ஸோ நம்ம லிமிட்டுக்கு நம்ம என்ன செய்ய முடியுமோ அது செய்யணும் ஆக்சுவலாக. ஸோ இஸ்ரவேல் ஜனங்களும் அதே மாதிரி வந்தாங்க, முடியாது, அந்த மனுஷன் லிமிட் முடியாது சொல்லும்போது கர்த்தர் கிருபை செய்தார். நம்ம வாழ்க்கையிலையும் தேவன் ஒவ்வொரு நம்மளால் எல்லா ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் எக்ஸ்ட்ரீமான லெவல் வரும்போது தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.